வணக்கம், நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன் செவ்வாய் இணைவு ஒரு ஜாதகத்திலிருந்து அந்த ஜாதகரோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். சூரியன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அவங்களோட அப்பாவுடைய கோவத்துக்கு ஆளாகக்கூடிய நபராகவே இருப்பார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமான நபராக இருப்பார். எதுக்குமே கொஞ்சம் அதிக டென்ஷன் ஆகக்கூடிய நபராக இருப்பார். எதுலேயுமே கொஞ்சம் புரிதல் அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லாமையே இருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் அப்பாவுக்கும் அந்த ஜாதகருக்கும் உண்டான உறவுகள் அப்படிங்கிறது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில்களை செய்யக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இருக்குது. இந்த டிரான்ஸ்போர்ட்லேயும் இருக்கக்கூடிய சான்ஸுகள் அதிகமாக இருக்குது. அரசு துறைகளில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளில் அவங்க கண்டிப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க ஃபேமிலியில் இருக்கலாம். ஒன்று அப்பா இருப்பார், இல்லை அப்படின்னா அந்த ஜாதகர் இருக்கலாம். பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து நல்லா ஆளுமையான தன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்து அவங்களுக்கு இருக்குது. ஆண் ஜாதகத்தில் அப்பாவோட ஆளுமை அதிகமாக இருக்கும். பெண் ஜாதகத்துலேயும் அப்பாவோட ஆளுமையும் அதிகமாக இருக்கும். அப்பா வந்து அதிகமாக கோவப்படக்கூடிய நபராக இருப்பார். அப்பாவோட ஆளுமையும் அதிகமாக இருக்கும். இதில் கணவரோட ஆளுமையும் கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். கணவருக்கு கட்டுப்பட்டு தான் அந்த பொண்ணு வாழக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை சம்மந்தப்பட்டது, இராணுவம் சம்மந்தப்பட்டது, இந்த விமானத்துறை சம்மந்தப்பட்டது, ரயில்வே சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் அவங்க போகக்கூடிய அமைப்புகள் அந்த ஜாதகத்துக்கு இருக்குது. அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒரு நபர்கள் அந்த மாதிரி இருக்கலாம். அரசு துறையில் வக்கீல் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்புகள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். இப்படி உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் என்னுடைய வீடியோக்களை நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.